கன்னி ராசி நம்ம கோவப்பட்டா அது நமக்கு தான் நஷ்டங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. எப்பவுமே எல்லா விஷயத்திலுமே பொறுமையை கையாண்டு நினைத்த இலக்கை அடையக்கூடியவங்க. ஏமா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலிங்க தான், எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்து ஏமா இவங்க நஷ்டப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாசக்காரங்க. பாசம் வச்சுட்டா அந்த பாசம் வைக்கப்பட்ட ஆள் நல்லவங்களோ கெட்டவங்களோ, உண்மையானவங்களோ இல்ல ஒளிவு மறைவா வாழக்கூடியவங்களோ, அவங்க மேல வச்ச பாசத்தை மாத்திக்க தெரியாதவங்க. அதாவது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதுல அந்த கன்னி ராசிக்காரங்க முதன்மையான ஆட்கள். நிறைய பேரை நம்பி நிறைய இடங்களை ஏமாந்து நிற்பீங்க. முக்கியமா உறவுகளால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அன்புக்காக இப்பவும், உண்மையான உறவுக்காக இப்பவும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. சொல்லப்போனா பிச்சை எடுக்கணும்னு கூட சொல்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையான அன்பை தேடி தேடி அசிங்கப்பட்டுட்டு இருக்கீங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சம்பாதிச்சுப்பீங்க. ஆனா உண்மையான உறவு மட்டும் இப்போ வரைக்கும் தேடிட்டு இருக்கீங்க. உண்மையான அன்பு கிடைச்சா போதும். இவங்கள மாதிரி வெற்றியாளர்களை யாராலையும் பார்க்க முடியாது. ஸோ அந்த உண்மையான அன்பு கிடைக்காம தான் தன்னுடைய திறமையை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? தான் சம்பாதிச்ச எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா கூட செலவு பண்ண ரெடியா இருப்பாங்க. ஏன் அவங்களுக்காக இன்னமும் உழைக்கவும் ரெடியா இருப்பாங்க. இப்போ வரைக்கும் தனிமையில நிறைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிக்கிட்டு வெளியில என்னவோ பகட்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. மத்தவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஜாலியா பேசுறது எதுக்குங்க? உள்ளுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கு அந்த கடவுளுக்கு தெரியும் இல்ல, உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும் இல்ல. வெளியில எப்படி வேணா சுத்தலாம். அந்த இரவு நேரத்துல எவ்வளவு தூக்கம் இல்லாம தவிக்கிறீங்க, எவ்வளவு வலிகளை வந்துட்டு தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. மனசாங்க இல்ல அது கல்லாங்க? உண்மையான அன்பை தேடி தேடி ஏங்க கஷ்டப்படுறீங்க? கடவுள்கிட்ட ஒப்படைச்சுக்கிட்டு அடுத்தடுத்து உங்க வாழ்க்கை நிலையை உயர்த்ததுக்கான வழியை பாருங்க. இப்படி ஒரு மாற்றத்தை மட்டும் உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உண்மையான அன்புங்கிறது உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட அன்புக்கு அடிமையான கன்னி ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். கன்னி ராசிக்காரங்களே, ஆண்டவன் எழுதிய விதி இனி உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. நல்ல விதத்துல இருக்க போகுதா? அதாவது இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு கட்டாயம் மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக தாங்க இருக்க போகுது. அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அதை பொறுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராசியில கிரக நிலைகள்ங்கிறது ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானும் அவர் கூடவே சந்திர பகவான் பிளஸ் வந்து சனி பகவான், 3 கிரகங்கள் கூட்டணியில ரண ருண ரோகஸ்தானத்துல இருக்காங்க. இதுவே கலத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், அவர் கூடவே புதன் பகவான், இந்த 3 கிரகங்கள் கூட்டணியில் இருக்காங்க. இதை தொடர்ந்து பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும் வலம் வராங்க. அடுத்த கிரக மாற்றம் வருது. ஆல்ரெடி 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிட்டாருங்க. வரக்கூடிய 9/3/2025 அன்னைக்கு புதன் பகவான் வக்ரமாக போறாரு. இதை தொடர்ந்து 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவர் மாறினா அடுத்த 4 நாட்களே 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியா இந்த மாத்திரை இறுதி நாள்னு சொல்லக்கூடிய 30/3/2025 அன்னைக்கு புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சோ மேக்சிமம் இந்த மாதத்துல புதன் பகவான் தான் தன்னுடைய இடத்தை வந்து மாத்திக்கிட்டே இருக்கிறாரு. வக்ரம் ஆகிறது, இடம் மாறுறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது, 3 வேலையை செய்கிறாரு. இதன் காரணமா கன்னிராசி உங்களுடைய அதிபதியுடைய மாற்றம் தான் இந்த மாதத்துல மேக்சிமம் ரோல் பண்ணுது. சரிங்களா? இதனால கன்னி ராசிக்காரர்கள் ரொம்பவே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அனுபவிக்க போறீங்க. பொதுவே இந்த கன்னி ராசிங்கிறவங்க புதன் பகவானே ராசி அதிபதி கொண்டவங்க தான். மிதுன ராசிக்காரங்களுக்கும் புதன் பகவான் தான் ராசி அதிபதி. ஆனா மிதுன ராசிக்காரங்க லொடலொடன்னு பேசுவாங்க. ஆனா கன்னி ராசிக்காரங்க 1-2 விஷயங்களை தான் பேசுவாங்க. அதுவே மத்தவங்களுடைய மனசை வந்துட்டு கவர்ந்து இழுத்துரும். சரிங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஆனா இவங்க பேசுனாங்க அப்படின்னாக்க எல்லாரும் வாயடிச்சு போய் நிப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களும் அப்படிதான் விரும்புவீங்க. நம்ம ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னாக்கா மறு பேச்சு அந்த பக்கம் வந்து வரக்கூடாது. நிதானமானவங்க. புத்திக்கு அதிபதி புதன் பகவான் ராசி அதிபதியாக இருந்தாலும் சரிங்க, இவங்க வந்து அதிகமா உணர்ச்சி வசப்படாம எந்த ஒரு விஷயத்தையும் நின்னு நிதானமா சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க. தன்னடக்கத்தோட நடந்துப்பீங்க. சம்பளம் இல்லாம எந்த ஒரு சேவையும் பண்ண மாட்டீங்க. அதே வேளையில யாரையுமே ஏமாத்த மாட்டீங்க. உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை மட்டும் கருத்துல கொண்டு செயல்படக்கூடியவங்க. சொல்ல போனா தனக்கு ஒரு ரூபாய் கிடைக்குதுனாக்கா மத்தவங்களுக்கும் ஒரு ரூபாய் கிடைக்கிற மாதிரி தான் இவங்களுடைய வேலையே இருக்கும். ஆனா இந்த சும்மா ஊருக்கு உழைக்கிற வேலையெல்லாம் கன்னிராசிக்காரர்கிட்ட நடக்காது. ஆலோசனை கொடுக்கறதுல திலகுங்க. இவங்களை சுத்தி நண்பர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். எல்லா தரப்பினருடையுமே நட்பு இருக்கும். இந்த இன்னைக்கு பிறந்ததுல இருந்து நாளைக்கு பாடையில போறவங்க வரைக்கும் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அதே மாதிரி வழக்குகள்ல கெட்டிக்காரங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அதை வந்து தீர்வு சொல்லி சமாளிச்சிருவாங்க. எதையுமே மனசுல வந்துட்டு ஆற போட்டு ஊற போட்டு அது மனசுக்குள்ள போட்டு கவலைப்படுறதுலாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. வெட்டு 1 துண்டு 2, புரியுதுங்களா? அதே மாதிரி தனக்கு கிடைத்த வாய்ப்பு வந்துட்டு நழுக விட மாட்டாங்க. கல்வி தாகம் அதிகமா இருக்குங்க. நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க. தொழில்நுட்பம், அறிவியல், மருத்துவம் இந்த மாதிரியான விஷயங்களை கத்துக்கல ரொம்ப பிரியமானவங்க. அதாவது பல பேருக்கு மத்தியில பல பேருக்கு தெரியாத விஷயத்த தான் தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மத்தவங்களுக்கு வந்து தெரியுதா தெரியலையாங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க தவிர்த்து எனக்கு தெரியுங்கிறத வந்து வெளிப்படுத்திக்க மாட்டீங்க. எல்லார்கிட்டயுமே அமைதியா இருப்பீங்க.
ரகசியம் ஒண்ணு இருந்துச்சுன்னா உங்ககிட்ட அது வந்து பரம ரகசியமா தான் இருக்கும். அதனாலவேதான் எல்லா நண்பர்களும் உங்ககிட்ட அவங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்துப்பாங்க. அதே மாதிரி ஈர்ப்பு தன்மை அதிகமா இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான். அதுவும் காதல்லாம் வந்து கன்னி ராசிக்காரர்கள் அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஆனா இவங்க காதலிச்சிட்டாங்க அப்படின்னா அது அன்பை பார்த்து மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து வேற எதையுமே இவங்க வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தன்னோட திறமையால கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட இருக்கு. தொழில நேர்மையா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுலயும் சரி, உதவி பண்றதுலயும் சரி ரொம்ப கெட்டிக்காரங்க. அதே மாதிரி வருமானத்தை பல வழிகள்ல உருவாக்கி வச்சிருப்பீங்க. இந்த வேர்த்து விறுவிறுத்து சாப்பிட கூட நேரம் இல்லாம உழைக்கிறதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. தூக்கம், சாப்பாடு ரொம்ப முக்கியம். இதனால மட்டும்தான் மனுஷ வாழ்க்கை சிறப்பா இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து தன்னோட புத்தி சாதுரியத்தால வருமானத்தை உருவாக்கக்கூடியவங்க. சோ கன்னி ராசிக்காரங்களாம் ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துடைய வளர்ச்சி இவங்க கையில தான் இருக்கும். அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்களாம் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்களே எந்த விஷயத்தும் கவலையே பட வேணாம். நீங்களே மறைச்சாலும் சரி உங்களுடைய கவலைகளை அவங்க கண்டுபிடிச்சு அதை வந்து சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. சோ எல்லாருக்கும் உறவாளிகள். ஆனா இவங்களுக்கு உறவுன்னு பார்த்தோம்னாக்கா யாரும் இருக்க மாட்டாங்க. அதை பெருசா நீங்க என்னைக்கும் கன்சிடர் பண்ணதில்லை. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கன்னிராசிக்கு வாக்கு நாணயம் மிக்கவங்க, தவறாம உண்மைக்காக பாடுபடக்கூடிய குணம் படைத்த கன்னிராசியே இந்த வேலை நடக்காது அப்படின்னு கிடப்புல போட்ட வேலை கூட வேகம் பெறுவதோடு மனசுல புதிய திட்டங்களையும் உருவாக்கி நினைச்சதை சாதிச்சுப்பீங்க. புதிய தொடர்புகளால நன்மைகள் உண்டாகுது. வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு எல்லாமே உங்களை விட்டு போகுது. குறிப்பா மனம் சஞ்சலம் தீருது, பகைகளுடைய தொல்லைகள் மறையுது. அதாவது உங்களை எதிரியா நினைச்சவங்க, உங்ககிட்ட பகை பாராட்டினவங்க இப்போ உங்களுடைய தகுதி தரத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எந்த அளவுக்கு உயர்வானவங்க, எந்த அளவுக்கு நல்லவங்க, நம்முடைய கஷ்ட காலத்தை கூட இவங்க வந்து உதவி செய்யறாங்களே இப்படி உங்களை புரிஞ்சுக்கிட்டு விலகி நிப்பாங்க. இதே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, உங்களுக்கு செலவுகள் குறையும், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் காரணமா அவங்கிட்ட உங்களுடைய திறமையை காட்டி திறமையாக பேசி அவங்கள தக்க வச்சுப்பீங்க. வியாபாரம் தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. அதே மாதிரி தொழில நல்ல லாபம் பார்ப்பீங்க. புதிய திட்டங்களை பத்தி யோசிச்சு அதை வந்துட்டு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. இதன் காரணமா வியாபாரம் பெருகும், தொழில் பெருகும். இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாகுதுங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க. புதிய தொழில்ல முதலீடு செய்யறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த முதலீடை பத்தி மட்டும் யோசிங்க. அதை தாண்டி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு யாராவது சொன்னதை கேட்டு அதீத முதலீடு வேணாம். இது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேற்றுமை நீங்குதுங்க. இருந்தாலும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே எடுத்தேன் கவுத்தன்னு ஒரே அடியா உண்மையை மட்டுமே நாக்குல வச்சுக்கிட்டு பேசிடுவீங்க. அது எல்லா இடங்களையும் செட் ஆகாதுங்க. புரியுதுங்களா? வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல ஆர்வம் காட்டுறது நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவுக்காரங்க உங்களுடைய கருத்துக்கு எதிர்த்து பேசுவாங்க. அப்ப கோபப்படாம நிறுத்தி நிதானமா உங்களுடைய கருத்தை பொறுமையா எடுத்து சொல்லுங்க.
அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் குறையுது, புதிய எண்ணங்கள் உண்டாகுது. புதிய நபர்கள் கிட்ட பழகுறப்போ கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குது, காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது, மனசுல இருந்த கவலைகள் மறையுது. இஷ்ட தெய்வத்துடைய வழிபாடு இன்னும் அதீத கஷ்டங்களை போக்கி உயர்வை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த நேரத்துல அதிகமா கோயில் குளம்னு போகிறது சிறப்பான விஷயங்க. உங்களுடைய மன அழுத்தம் நீங்குது, மனசுக்கு நிம்மதி ஏற்படும். அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்க உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும், மனசுக்கு வந்து சந்தோஷமான காரியங்கள் நடக்கும், லாபம் அதிகமா கிடைக்கும். இதே பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்குங்க, புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் அப்பப்போ வந்து போகுங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் விவாதங்களை தவிர்த்துட்டு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவி செய்யுங்க. குறிப்பா அந்த கன்னிராசிக்காரங்க மார்ச் மாதம் மிகவும் சாதகமா இருக்கிறதுனால போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கூட நல்ல செய்திகள் கிடைக்கும். கடின உழைப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் வாழ்க்கையில புதிய பாதை திறக்கும். தொழில் வியாபாரம் பாக்குறவங்களாம் திடீர் முன்னேற்றம் ஏற்படுவதனால வருமானம் அதிகமாகும். குடும்பத்திலையும் வந்து பரஸ்பர அன்பு நல்லிணக்கம் அதிகமாக போகுது. இந்த மாதம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி காதல் விவகாரத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஏன்னா தகராறு வர்றது, பிரிவு ஏற்படுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் இருக்கிறதுனால இந்த பருவகால நோய்கள் கூட உங்களை வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அது மாதிரி பண பரிவர்த்தனை விஷயத்திலையும் கவனம் தேவை. அப்படி இல்லை அப்படின்னாக்க நிதி பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரபரப்பா இருக்குங்க. வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து நடந்துப்பாங்க. சொல்லப்போனா கணவன் மனைவி உறவே ரொம்ப சிறப்பானதா இருக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வங்கியில கடன் வசதி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு, சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு, இரண்டு வகையான துறைகள்ல இருக்கிறவங்க கூட லாபம் கிடைக்குங்க. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்க கணவர் வாங்கி கொடுத்து உங்களை வந்து மகிழ்ச்சியா வச்சுப்பாங்க. குறிப்பா நீண்ட நாட்களாக கன்னிராசி பெண்கள் வந்து நினைச்சது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கை துணை நம்மளை புரிஞ்சுக்கலேன்னு நினைச்சீங்க இல்லையா? இந்த காலகட்டத்துல கட்டாயம் உங்க கணவர் வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் உண்டுங்க. இதுவே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியே நீங்க பிக்ஸ் பண்ண நேரத்திலே படப்பிடிப்பு ஆரம்பமாகும். அடுத்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் பளிச்சிடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பானதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே வந்து மார்ச் மாதம்ங்கிறது கன்னி ராசிக்கு எந்த அளவுக்கு உயர்வை தரக்கூடிய மாதங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இன்னும் சிறப்பா நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஏற்றத்தை தரக்கூடிய மாதம். ஏற்றமான நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. கூட்டுத்தொழில் வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாவே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த பாதிப்புகளும் மறையுதுங்க.
சொல்லப்போனா இந்த மாசத்துல எந்த ஒரு கெட்டதுமே உங்களுக்கு நடக்காது. ஆல்ரெடி உங்களுக்கு தீங்கு விளைவித்த எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சாதகமா வந்துரும். எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியாத சுக வாழ்வு, சொகுசு வாழ்க்கையில இருந்த பாதிப்புகள் விலகுது. இது எல்லாமே உங்களுக்கு சொகுசா மாறுதுங்க. அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். பொருளாதார நிலையில இருந்த இடையூறுகள் மறையுது. அசையும் அசையா சொத்துக்கள்ல இருந்த அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பா மாறுதுங்க. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான யோகம் உண்டு. சுப செலவுகள் ஏற்பட போகுது. அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்து சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும். ஆனா சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்ல வெற்றி உண்டு. தொழில் பொருளாதார ரீதியா மேன்மை உண்டு. குடும்பத்துல திருமண சுபகாரியங்கள் கை கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. புத்திர பாக்கியம் கூட கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விஷ்ணு சகஸ்கர நாமம் புதன்கிழமைகள் தோறும் பாராயணம் செய்து வர எதிர்ப்புகள் அகலும், செல்வம் சேரும், மன நிம்மதி உண்டாகுதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா திங்கள், புதன், வெள்ளி. அதுதான் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா மார்ச் மாதம் 24, 25, 26 இந்த 3 நாட்கள் மற்றும் அந்த அதிர்ஷ்டமான கிழமைகளை என்ன சுபகாரியங்களை நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் சரிங்க, நீங்க செய்யலாம். அதாவது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதிரி தாங்க அந்த காரியங்கள் முடிஞ்சு வரும். இப்போ பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்களை பார்த்துருக்கோங்க. இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கான பரிகாரம் பார்த்துடலாம். உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றத்தை சந்திக்கணும். அதற்கு வந்து உழைப்பு தான் உயர்வை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், மன தைரியம், தன்னம்பிக்கை கூடும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். மனசு என்ன சொல்லுதோ அதுபடிதான் நடக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் கேட்டினாக்கா அனுதினமும் அபிராமியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க. அடுத்து சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். துணிச்சலும் தைரியமும் இவங்களுக்கு பிறவிலே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். சோ எல்லா வகைகளிலுமே கன்னி ராசிக்கு இந்த மார்ச் மாதம் கிரக நிலையோட அமைப்பு, குறிப்பா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவானுடைய செயல்பாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை, வெற்றி வாய்ப்பை, உயர்வை, உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம், அதை வந்து தவிர்த்துடுங்க. எப்படி பார்த்தாலும் சரிங்க, கன்னி ராசிக்கு இந்த மார்ச் மாதத்துல தெய்வ அனுகூலம் பலமா இருக்கு. குறிப்பா உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு. உங்களால முடிஞ்சதாக்க இந்த மாதத்துல ஒரு முறையாவது குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல வீட்லயாவது அந்த குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுனாக்கா குடும்பத்தோட உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு என்ன நீங்க வழிபாடு செய்யுங்களோ, அது எப்படி வழிபாடு செய்யுங்களோ அதை செய்யலாம். குறிப்பா உங்களுடைய குலதெய்வத்துக்கு வந்து இனிப்பு பொங்கல் இட்டு வழிபாடு செய்யறதுங்கிறது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையே வெற்றிகரமானதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் செல்வ செழிப்பு மிக்க குடும்பமாகவும் மாத்தி கொடுக்கும்.
தெய்வ அனுகூலம் கட்டாயம் தொடர்ந்து வரும். அதே மாதிரி யார் ஒருத்தங்க வீட்டுல வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவோ இல்ல வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னாக்க எப்பவும் சந்தோஷம் நிலைச்சிருக்குன்னு நினைக்கலாம், அடிக்கடி உங்களுடைய குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. புரியுதுங்களா? போயிட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட எப்படி நீங்க வழிபாடு செய்யறீங்களோ செஞ்சுட்டு அங்கிருந்து குலதெய்வத்துடைய கோயில்ல இருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வந்து வீட்டுல எப்பவுமே குறிப்பா வந்துட்டு வீட்டு வாசப்படி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி முடிச்சு வச்சிருங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி மண்ணிலேயே ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க எப்பவும் வைக்கக்கூடிய குங்குமம், மஞ்சள் திருநீர்ல கலந்து வச்சுக்கோங்க. அது தினமுமே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே நெத்தியில இட்டுக்கிறப்போ குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா நிறையறது மட்டும் இல்லாம உங்களுடைய குலதெய்வமே உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு அம்சம் அமையுங்க. சரிங்க, இந்த மார்ச் மாதம் கன்னி ராசிக்கு இப்படிதான் இருக்கு, சிறப்பா இருக்கு. வாழ்த்துக்கள்.